கிழக்கு மாவட்டத்தினுடைய அலுவலகம் அமைந்திருக்கிறது. அழகர் கோவிலுக்கு போகிற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி பட்டொளி வீசி பறப்பதை பார்த்து கொண்டுதான் செல்வார்கள். இந்த இடத்தில் மாத்திரம் கட்சி கொடி வந்து விட்டது என்ற அர்த்தம் அல்ல, விரைவில் இந்திய எல்லையை தாண்டியும் இந்திய தேசிய கொடி பறக்க இருக்கிறது. அது மிக விரைவில் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில நடக்கும். என்ன ஏதுன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ரொம்ப விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்று விவரமறிந்த வட்டாரங்கள் கூறுகிறார்கள், நமக்கு சொல்கிறார்கள். எனக்கு சிந்து நதி ஒப்பந்தத்தை நாம ரத்து செய்திருக்கிறோம். சிந்து நதியில போற தண்ணீரோட அளவு, Pakistan உக்கு போற தண்ணீரோட அளவு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி. நீங்க கற்பனை பண்ண முடியாத தண்ணீர் அது. காவிரியில நம்ம கேட்கறதே இருநூத்தஞ்சு டிஎம்சி தான் கேட்கிறோம் தமிழ்நாட்டுக்கு. அது மாதிரி அஞ்சு மடங்கு அதிகம் சிந்துல போற தண்ணீர். அதை நிறுத்தணும் அப்படின்னு ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்கோம். உடனடியாக தண்ணியை நிறுத்த முடியாது, ஏன்னா நமக்குமே தண்ணியை திருப்புறதுக்கான அந்த உள் கட்டுமானம் வேணும். ஆனா ஒப்பந்தத்தை ரத்து செய்ததே அது உலகத்திற்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இதுவரைக்கும் உலகத்தில் எந்த நாடும் சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது தப்பு அப்படின்னு எந்த தேசமும் சொல்லவில்லை. சீனா கூட சொல்லல, தமிழ்நாட்டில் சீமான் மட்டும் சொல்றாரு. அப்போ ரொம்ப அளவுக்கு அதிகமான விசுவாசம் அவருக்கு எங்கே இருக்குன்னு பாருங்க. இருபத்தி எட்டு பெண்கள் விதவைகளாயிருக்கிறாங்க அந்த பல்வாமா தாக்குதல், பகல்காம் தாக்குதல். இருபத்தி எட்டு பெண்களின் கண்ணீருக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி விலையாக தண்ணீரை கொடுக்க வேண்டியிருக்கும்னு மோடி சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு உலகத்திற்கு. இருபத்தி எட்டு பெண்கள் கண்ணீருக்கு ஈக்குவல் என்ன? ஆயிரத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீர் என்றால் இந்திய பெண்கள் ஒவ்வொருவருடைய கண்ணீருக்கும் பிரதமர் கொடுக்கிற வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். அத்தகைய சூழல்ல தான் இங்க நாம அரசியல் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கிழக்கு மாவட்டம் எப்போதுமே ஒரு புதிய எழுச்சியோட இருக்கிற ஒரு மாவட்டம். சென்ற முறை நடந்த சட்டமன்ற தேர்தலில் இது ஒரு விஐபி தொகுதின்னு தெரியும். மதுரை கிழக்கு ஒரு அமைச்சரோட தொகுதியில அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்துல கிழக்கு தொகுதி இந்த கிழக்கு மாவட்டத்துல அதிக வாக்குகளை பெற்றிருக்கு. எனவே மதுரை பாராளுமன்றத்தில் அதிக வாக்குகள் நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டா நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகள் பெற்றது மதுரை கிழக்கு தொகுதி தான். சதவிகித கணக்கில் மதுரை தெற்கு தான் அதிகம். ஓட்டு எண்ணிக்கை கணக்கில் மதுரை கிழக்குல அதிக ஓட்டு நாம பெற்றிருக்கிறோம். ஆனாலும் இது போதாது. மதுரை கிழக்கு, மேலூர், சோழவந்தான் இந்த மூன்று தொகுதியும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அங்கே தாமரை எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு காலத்தின் கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால இந்த அலுவலகம் என்பது அதை நோக்கி செயல்படும். மாவட்ட அலுவலகம் என்பது மாவட்ட நிர்வாகிகள்லாம் வந்து சும்மா ஜாலியா பேசிட்டு பொழுது போய்கிட்டு போற இடம் இல்லை. ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ships are safe at harbour but they are not built for that purpose அப்படிம்பாங்க. கப்பல் வந்து துறைமுகத்துல ரொம்ப பாதுகாப்பா சௌரியமா வசதியா தான் இருக்கும். ஆனா கப்பல் கட்டினது துறைமுகத்துல சௌரியமா கப்பலை நிறுத்துறதுக்கு இல்லை. அது வேலை எங்க இருக்கு? அதுக்கு கடலுக்குள்ள போகணும், டீப் சீக்குள்ள போகணும். அது என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டதோ அது அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும். அது மாதிரி கட்சி அலுவலகத்துல கட்சி நிர்வாகிகள் ரொம்ப சௌரியமா இருக்கலாம். இங்க குறைஞ்சபட்சம் உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி இருக்கும், ஒரு ஃபேன் இருக்கும், இன்னும் நாலு பேர் வருவாங்க, கொஞ்சம் கட்சி விஷயம் பேசலாம், சின்ன சின்ன புரணி பேசுறதுக்கெல்லாம் வசதியான இடமா இருக்கும், ஈஸியா சந்திக்கலாம் இல்லையா? பல இயக்கங்கள் புரணியில தான் நடைபெறும். காசிப் இல்லைன்னா கட்சி இல்லைன்னு ஆயிடுச்சு. அதுக்காக இல்லை, வேலையை திட்டமிடுறதுக்கு, மாவட்ட தலைவரை சந்திக்கிறதுக்கு, முக்கியமான மாவட்ட பொதுச் செயலாளரை சந்திக்கிறதுக்கு, நம்ம பேரண்ட் பாடியோ அணியோ பிரிவோ மண்டல நிர்வாகமோ வந்து வழிகாட்டுதல் பெறுறதுக்கு, முக்கியமான அதிகாரிகள் வர்றாங்க, சங்கத்துல இருந்து வர்றாங்க, bjp ல இருந்து வர்றாங்க, அவங்க இங்க வந்தாங்கன்னா சந்திக்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு தேவையின் அடிப்படையில மாத்திரம்தான் கட்சி அலுவலகத்துக்கு வரணும். சும்மா வந்து பொழுதுபோக்கு யாரும் வரக்கூடாது. மாவட்ட தலைவர் நம்மளெல்லாம் கூப்பிடுவார், இன்னைக்கு இந்த மண்டல நிர்வாகி வாங்க, உடனே வரணும். கூப்பிட்டா வராம இருக்கக்கூடாது. வந்து திட்டமிடுறது, வேலை செய்யறது. இங்க நல்ல சோசியல் மீடியா டீம் இங்க வேலை செய்யணும், ஒரு ஐடி டீம் இங்க இருக்கணும். இங்கேயே சுத்தி கிராமங்கள் இருக்கிறதுனால ஒரு இ சேவை மையம் இங்கே ஆரம்பிக்கலாம். பொதுமக்கள் வந்துட்டு போற இடமா இருக்கணும் கட்சி அலுவலகம். எப்பயுமே ஒரு துடிப்புடன் செயல்படுகிற ஒரு இடமாக இந்த கட்சி அலுவலகம் இருக்கணும். மதுரை கிழக்கு, கிழக்குல தான் என்னைக்குமே விடியல் வரும், கிழக்குல தான் உதயசூரியன் உதிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கிழக்குல உதயசூரியன் மறைய போகுதுன்னு நினைக்கிறேன். கிழக்கு மாவட்டத்துல நாம அரசியல்ல மாத்தி எழுத போறோம். அந்த உணர்வோட உற்சாகத்தோட நாமெல்லாம் பணியாற்றணும். இந்த கிழக்கு மாவட்டத்தினுடைய புதிய அலுவலக திறப்புல கலந்து கொண்டது எனக்கு மகிழ்ச்சி. இது வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இது எப்படி அழகர் கோயில் ரோட்ல இருக்கோ அதே மாதிரி இந்த கட்டடத்துக்கு சொந்தக்காரர் மதுரை மொட்டக்கோபுரம் முனீஸ்வரர் கோயில் பூசாரி. அதனால அந்த இயற்கையிலேயே முனீஸ்வரருடைய வைப்ரேஷனும் இந்த அலுவலகத்துல இருக்கு, அழகர் கோயில் வைப்ரேஷனும் இங்க கூட இருக்கு. ரொம்ப விரைவில் அழகரே இந்த வாசல் வழியா தான் இனிமே போக போறாரு. இந்த பத்து நாள்ல மீனாட்சி கல்யாணத்துக்கு ஆத்துல இறங்குறதுக்கு போக போறாரு. ராஜசிம்மன் முயற்சியில நிர்வாகத்துல பேசி இங்க ஒரு திருக்கண் வச்சு அழகரை நீங்க நிறுத்தி நாம் எல்லாரும் அன்னைக்கு இங்க வந்து அழகரை இங்க எதிர் சேவை பண்ணணும் அப்படின்னு நான் கூட இங்க வந்து எதிர் சேவை பண்ணணும்னு விரும்புறேன். நிர்வாகத்துல ராஜசிம்மனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர் பேசினார்னா நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி உங்களை எல்லாரையுமே வாழ்த்தி விடை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.